Welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பட்டாவில் ஒரு அளவு பத்திரத்தில் ஒரு அளவு இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் தற்போது பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்றைய காலத்தில் வீட்டுமனை வாங்குவது வந்து அதிகமாக வந்து இருக்குது. சென்னை, கோயம்புத்தூர், திருப்பூர், திருச்சி, மதுரை இது போன்ற சிட்டியில் மட்டும் இல்லாமல் கிராம சைடில் கூட இன்றைக்கி வந்து பல்வேறு நகரங்களில் கிராமத்தில் ரியல் எஸ்டேட் வந்து கொடி கட்டி பறக்குது. பலரும் வீடு கட்டுவதற்கு வீட்டு மனை வாங்குறாங்க. அங்கீகரிக்கப்படாத மனையை வந்து யாரும் இப்போது வந்து வாங்குவது இல்லை. இருந்தாலும் கூட அதில் சில இடங்களில் வந்து சிக்கல் வந்து இருக்குது. நிலத்தை வாங்கியவர்கள் வந்து பட்டா வாங்கும்போது விண்ணப்பித்தா சில சிக்கல் வந்து அவர்களுக்கு வந்து வருது. சர்வேயரின் தவறு காரணமாக பட்டாவே வாங்க முடியாத நிலையம் வந்து பலருக்கு வந்து ஏற்படுது. இன்றைக்கு பத்திரப்பதிவு செய்த உடனேயே வந்து பட்டா வந்து வாங்க முடியுது. தானியங்கி முறையில் பட்டா வழங்கப்படுவதால் எளிதாக பட்டா வந்து வாங்கிடலாம். ஆனால் முன்பு வந்து இடம் வாங்கியவர்கள் அந்த காலத்தில் வந்து இடம் வாங்கியவர்களில் பலர் வந்து பட்டாவிற்கு கூட விண்ணப்பிக்காமல் இருக்கிறாங்க. பலரும் வந்து பத்திரம் மட்டும் தான் வச்சுருப்பாங்க, பட்டா இல்லாமல் இருக்கக்கூடிய சூழல் இருக்குது. இதனால் பல வருடம் கழித்து பட்டா வாங்க போனால் பல்வேறு சிக்கல் வந்து அவங்க சந்திக்கிறாங்க. முதல் சிக்கலே என்ன அப்படின்னா, பட்டா வாங்க போகும் அந்த இடத்துல பத்திரத்தில் உள்ள அளவுப்படி பட்டா வழங்க முடியாத நிலை வந்து ஏற்படுது. ஏன் இப்படி ஏற்படுது அப்படின்னா, பக்கத்து இடத்துல உள்ளவங்களுக்கு அதிக இடங்கள் வந்து வழங்கப்பட்டிருக்கும். அதாவது பட்டாவிற்காக surveyor அளக்கும் போது உங்கள் கல்லை கணக்காக வைத்து தவறுதலாக அளவீடு செஞ்சிருவாங்க. அப்படி செஞ்சாங்கன்னா உங்கள் இடத்தின் கணிசமான இடம் அவருக்கு வந்து பட்டா கொடுத்துருவாங்க. அதன் பிறகு நீங்கள் பட்டா வாங்க போனால் பத்திரப்பதிவு செய்த ஆவணங்களை வந்து நீங்கள் வந்து தருவீங்க. அப்போ தான் வந்து அந்த தவறு வந்து தெரிய வரும். இந்த தவறை surveyor வந்து பெருந்தன்மையோடு ஏற்றுக்கொண்டு பழைய பட்டாவை ரத்து செய்து புதிய பட்டாவை வந்து தரலாம். ஆனால் அப்படி வந்து செய்கிறது கிடையாது. ஏற்கனவே பட்டா வாங்கிய அண்டை வீட்டுக்காரர் தனக்கு பட்டாவில் கூடுதல் இடம் இருக்கிறது என்று கடிதம் வந்து கொடுக்கணும். மேலும் தவறை சரி செய்து பத்திரத்தில் உள்ள அளவுப்படி பட்டா தருமாறு அவர் வந்து கடிதம் கொடுக்கணும். நேரில் வந்து தாலுகா அலுவலகத்திலையும் இதனை வந்து அவர் செய்யணும். surveyor வந்து அப்படி செஞ்சால் தான் உங்களுக்கு வந்து பட்டா வந்து கிடைக்கும். அதுவரையில் வந்து தவறான அளவில் உங்களுக்கு பட்டாவே வந்து வழங்கவே முடியாது. அப்படியே வழங்கினாலும் மீதமுள்ள இடத்திற்கு தான் பட்டா வந்து தருவாங்க. அதை வந்து உங்களால் வந்து ஏற்க முடியாத நிலை வந்து ஏற்படும். எனவே தான் வந்து பட்டாவிற்கு விண்ணப்பிக்கும் போதும் நிலத்தை அளக்கும் போதும் எல்லாம் வந்து சரியாக இருக்கிறதா என்பதை வந்து நீங்கள் அருகில் இருந்து உறுதி செஞ்சுக்கணும். அப்படி செஞ்சால் தான் எளிதாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். இல்லாவிட்டால் அண்டை வீட்டாருடன் கடைசி வரையும் வந்து சிக்கல் வந்து தீர்வது சிரமம். இறுதியில் நீதிமன்றம் வரை சென்று முறையிட்டு இந்த தீர்வுக்காக அலைய வேண்டியிருக்கும். அதனால் இந்த பிரச்சனையில் வந்து இருக்கக்கூடிய ஒரே தீர்வு என்னென்னா, நீங்கள் ஒரு இடம் வாங்குறீங்க அப்படின்னா அந்த இடம் வாங்கியதோடு பதிவதோடு நின்றுடாமல் அதற்கான பட்டாவை வாங்குறது, அந்த பட்டாவில் இருக்கக்கூடிய அளவில் சர்வேயரை வச்சு அந்த நிலத்தை வந்து அளந்து அதை வந்து நீங்கள் வந்து சரியான முறையில் அளவீடு செய்து அதை வந்து பாதுகாத்துக்கணும். இந்த மெத்தடில் தான் வந்து நீங்கள் உங்கள் நிலத்தை வந்து இன்றைய சூழலில் பாதுகாக்க முடியும். அந்த அடிப்படையிலேயே வந்து நீங்கள் செஞ்சுக்குங்க. நன்றி.